அனைவருக்கும் வணக்கம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எப்படிப்பட்ட ஒரு பௌர்ணமியாக இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமிக்கு பிறகு இவர்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்கள் நிலம் வாங்கும் ராசி இருக்கிறது. நீங்கள் சுப செலவு காரணமாக திருமண செலவுகள், வீடுகள், புதிய வாகனங்களை வாங்கலாம். இந்த காலத்தில் குடும்பத்தாரிடம் அன்பாக இருங்கள். அவர்களிடம் சண்டை போட வேண்டாம். அம்மா அப்பாவிடம் அன்பாக இருக்க வேண்டியது நல்லது. மனைவியிடம் கோபம் கொள்ள வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிக அற்புதமான ஒரு மாதம். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கு காதல் அல்லது திருமண வாழ்க்கை துணையுடன் அதிகமாக நேரத்தை செலவிட வாய்ப்பு இருக்குது. உங்களின் வேலைகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். பணியிடத்தில் வேலை பளு சமாளிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் தியானம், யோகா போன்ற உடல் மன அமைதியை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமியில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல நீங்க சிவன் வழிபாடு, அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. ஆடி மாதம் வந்துவிட்டாலே அனைத்து நாட்களும் சிறப்பான நாட்கள் தான். இந்த மாதத்துல ஊரெங்கும் உள்ள கோவில்களில் திருவிழாக்கள் களை கட்டும். குறிப்பாக அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் முழுவதுமே விசேஷம்தான். ஆடி மாதம் அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள் மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களையும் வணங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில நம்ம சிவாலயத்தில் நடக்கக்கூடிய யாக குண்டத்தை அமைத்து சிறப்பு பூஜை யாகங்கள் நடத்துவாங்க. இதில் கலந்து கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி பௌர்ணமியில சிவனோடும் விநாயகரையும் சேர்த்து வழிபடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமி அன்று நாம் சிவபெருமானுக்கு திருட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு மும்மத்தப்பூ அணிவித்து வழிபட வேண்டும். இதுபோல செய்து வர நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்கள் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள் அடங்கியிருக்கு. உத்திராடம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாரம் பண விஷயத்தில் பொறுத்தவரை திருப்திகரமான வாரமாக இருக்கு. வீட்டில் திருமண வைபவங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆட்சியால் உங்களுக்கு நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு.
பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், உங்களுக்கு புண்ணிய தல தரிசனம் ஆகியவை ஏற்படக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகார தயவால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வகையான உயர்தர வாகன வசதி அமையக்கூடிய வாரமாக இருக்கு. புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. புது தெம்பு, உற்சாகம் உங்களுக்கு கூடும். சிலருக்கு பெரிய இடத்துக்கு பெண் மனைவியாக அமைவாங்க. மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. புத்திர பாக்கியம் ஏற்படும். உடன்பிறப்பு மூலம் இருந்து வந்த நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும். அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் தொடங்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதால் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும். உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவி கேட்காமல் கிடைக்கும். நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கலில் இருந்து மீளலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சாதகமான பேசுவது நல்லது. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு.
இந்த ஆடி பௌர்ணமியில் வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு.
மாணவர்கள் தங்கள் கல்வியில முழு கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான நாட்களாக அமைய நீங்க இந்த பிரதோஷ வேளையில சிவபெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ காலத்துல நீங்க சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆதரவால் உங்களின் திட்டம் தேவையில்லை, சிறப்பான வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். படிப்பு போட்டிக்கு தயாராக கூடியவர்கள் மிகவும் சாதகமான பலன்களை பெறலாம். குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முடிவுகள் இருக்கும்போது குடும்ப உறுப்பினர்களுடன் ஆலோசனை பெறுவது உங்களுக்கு நல்லது. வாரத்தின் பிற்பாடு உங்களுக்கு வேலை தொடர்பாக கடினமான சூழல் நிலவும். வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. காதல் விஷயத்துல தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படும். உங்கள் உணர்வுகளை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை சிவபெருமானை வழிபட்டு வரவும் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை காட்டுவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிவ வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லப்படுது. பிரதோஷ வேளையில சிவபெருமானை வழிபட்டு வர அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக மகர ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதால் இரக்க குணம் அதிகம் கொண்டவர்கள், எதிலும் மனித நேயத்துடன் செயல்பட விரும்பக்கூடியவர்கள், எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளும் தன்மை கொண்ட இவர்கள் எத்தனை துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்தவோ வெளிக்காட்டவோ மாட்டாங்க. எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் இரண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்த பெண்கள் அனைவராலும் மதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்கள் எவ்வளவு திறமையானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வெகு காலமாகும். மிகவும் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. தன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது தனக்கானது என எடுத்துக்கொண்டு இதயத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். தியாகம் செய்வது, விட்டு கொடுப்பது என்பதும் தானம் செய்வது என்று வந்துவிட்டால் மகர ராசிக்கார பெண்களை அடித்து கொள்ள ஆளே இருக்காது. நெருக்கடியான சூழ்நிலை வரும்பொழுது தனது குடும்பத்திற்காக, தனது வேண்டியவர்களுக்காக தனது வாழ்க்கையை விட்டு கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க. தனது துணை தன்னை விரும்புகிறாரா இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் கண்டிப்பானவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை தங்களின் காதலை தேர்ந்தெடுப்பதில் ஒருபொழுதும் தவறான முடிவை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கார பெண்கள் புதிதானவர்களுடன் பழகுவதற்கு தயக்கமும் கூச்சமும் படக்கூடியவர்கள். பெண்களுக்கு நட்பு கொள்வது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. இவர்களுடன் பழக வேண்டுமானால் முதலில் இவர்களின் இதயத்திற்கு நெருக்கமானவர்களாக நாம் இருக்க வேண்டும். மகர ராசி பெண்களின் நம்பிக்கையை பெற்றால்தான் அவர்களின் அன்பை பெற வேண்டும். தனக்கு பாதுகாப்பான திருப்தியான விஷயங்களை ஒருவரிடம் உணரவில்லை என்றால் அவர்களுடன் கண்டிப்பாக பேசுவதை தவிர்த்து விடுவாங்க. தன் மீது நம்பிக்கை இருந்தால் கூட மற்றவர்கள் தனது வழியில் குறுக்கே வந்தால் அந்த நம்பிக்கையை இழந்து விடக்கூடியவர்கள். இயற்கையாகவே அனைத்தையும் தியாகம் செய்து தன்னை சுற்றி இருக்கும் அனைத்தும் சரியானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் இவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த பிரதோஷ வேளையில மகர ராசிக்காரர்கள் சிவபெருமான முது மனதோடு வழிபட்டு வர வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை நீங்க மனதார உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இனி வெற்றி தான் உங்களுக்கு அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.